லாஸ்ட் வீக்கில் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அந்த நாலு நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான ரொட்டீன். நார்மல்னு கூட சொல்ல முடியாது, ரொம்பவே லேசியான ரொட்டீனாக மாறிடுச்சு. புதன்கிழமை நைட்டு சிங்க்கு ஃபுல்லாக வந்துட்டு அந்த டைல்ஸ் கிளீனர் ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு வியாழக்கிழமையே வந்துட்டு அதை க்ளீன் பண்ணாதான் வந்துட்டு நல்லாயிருக்குன்ற மாதிரி வியாழக்கிழமை காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே சிங்க்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, நீட் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஓகே க்ளீன் பண்ணியாச்சுலன்ற மாதிரி ஒரு சோம்பேறித்தனம் போல் இருக்குது. அப்புறமா உள்ளே இருக்கிற பாத்ரூம், அப்புறம் வெளியில் இருக்கிற பாத்ரூம்லாம் பார்த்தேன். உள்ளே இருக்கிற பாத்ரூமுமே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கிற பக்கெட் வைக்கிற இடம், அந்த தண்ணி பைப் இருக்கிற இடம், அப்புறமா தண்ணி வடிஞ்சு போகிற இடம், அங்கேயெல்லாம் மட்டும் உப்புக்கரை இருந்துச்சு. வெளியில் இருக்கிற பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா தரைக்கு வந்துட்டு நாங்கள் டைல்ஸ் ஒட்டலை, சிமெண்ட் தரையாகவே விட்டுட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னா மாமா இருக்கிறாங்க, அப்புறம் நம்ம வீட்டுக்கு வர உரமுறைங்களாம் வந்துட்டு வயசானவங்களாம் வந்தாங்கன்னா டைல்ஸ் ஒட்டி வலிக்கு இது விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சிமெண்ட் தரையாகவே விட்டுட்டோம். ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. தண்ணி போக போக வந்துட்டு இதுவும் லைட்டாக வழுக்க தான் செய்யுது. அந்த பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற இடம், அப்புறம் தரையில் அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு உப்புக்கரை இருந்துச்சு. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், இன்னைக்கு வேணான்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணினேன், எப்படி டைம் போச்சுன்னே தெரில. பார்த்தீங்கன்னா எட்டரை ஆயிருச்சு. அப்புறம் நெய்யெல்லாம் காய்ச்சிட்டு இருந்தேன் அந்த அன்னைக்கு. நெய்யெல்லாம் காய்ச்சி வடித்து வச்சுட்டேன். அப்புறம் நெய் பாத்திரத்துலேயும் வந்துட்டு அந்த இது வலுவழுப்பெல்லாம் போகிறதுக்காக சுடு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அவசர அவசரமாக வந்துட்டு சமையலுக்கு ஏதோ ஒன்று வெங்காயம் தக்காளியை போட்டு வணக்கி அரைச்சிட்டு இத்தனை பாத்திரம் சேர்ந்து கிடக்குது, இத்தனையும் வந்துட்டு கழுவாமல் கிடக்குது. சஷ்வின் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறான். எனக்கு வந்து சஷ்வினுக்கு எக்ஸாம் வந்துருச்சுனாலே எனக்கு வந்துட்டு என்னோட வேலையை செய்யவே முடியறதில்ல. ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா மற்ற நாளெல்லாம் வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு அந்த எக்ஸாம் டைமில் தான் வந்து எப்படியாவது அவனை படிக்க வச்சிடணுன்ற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். அவன் வந்து நார்மலாக தான் இருக்கிறான். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் டைமில் நல்லா அவனுக்கு கவனம் கொடுக்கணுன்ற மாதிரி ஃபுல் டைம் வந்துட்டு அவனுக்கே ஒதுக்க ஆரம்பிச்சிடுறேன். அந்த சமைக்கிற வேலையை கூட வந்துட்டு அதிகமான கவனம் கொடுக்கறதில்ல. அதுவும் அவன் ஸ்கூலுக்கு போகிற டைம் போக நம்ம வேலை செய்கிற டைமு காலையிலையும் சாயந்தரமும் தான் வீட்டில் இருக்கிறதுனால அந்த டைமில் வந்துட்டு அவனை படிடா கொஸ்டின் கேட்கறது, அப்புறமா எழுத வைக்கிறது, அந்த மாதிரி அவனை வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே விட்டுறது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் லேசியாக போயிருச்சு. வியாழக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற பாத்திரம் மட்டும் கழுவி வச்சுட்டு மற்ற பாத்திரம் எதுவுமே கழுவலை, அப்படியே போட்டு வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நாலரைக்கு எந்திரிச்சு விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. அது எல்லாமே வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் அஞ்சரைக்குள்ளே முடிச்சிட்டாலுமே அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசியான மாதிரி இருந்துச்சு. அப்புறமா வந்துட்டு கூழ் காய்ச்சி எல்லாத்துக்கும் நாலு பேத்துக்கு வடிச்சிட்டு மாமாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நானும் சஷ்வினும் குடிச்சிட்டோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சஷ்வின் கொஞ்சம் கூழ் குடிக்கிறதுக்கு ஏமாத்திட்டு தான் இருக்கிறான் டெய்லியுமே. சின்ன டம்ளரில் கொடுங்க, குட்டி ஒன்று டம்ளரில் கொடுங்க, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை டம்ளர் குடிக்கிறது அப்படியே வச்சுட்டு போயிடுறது. பரவாயில்ல என்னமோ பண்ணிட்டு அரை டம்ளர் குடிச்சாலும் சரி கால் டம்ளர் குடிச்சாலும் சரி நான் கூழ் தண்டா வைப்பேன்னு சொல்லிட்டு கூழே வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு காஃபி வைக்க ஆரம்பிச்சா அவன் வந்து அதையே பழகிக்குவான். காஃபியை குடிச்சு குடிச்சு பழகங்காட்டி தான் வந்துட்டு இப்போ கூழ் குடிக்கிறதுக்கு வளைய மாட்டேங்குது, காஃபியே கேட்டுட்டு இருக்கிறான். இப்படி திருப்பியும் வந்துட்டு நம்ம காஃபியை கொடுத்து பழக்கணும்னா திரும்பியும் வந்துட்டு காஃபி தான் பிடிக்கும், மற்றபடி எதுவுமே பிடிக்காதுன்ற மாதிரி ஆயிரும்ன்றதுனால குடிச்சாலும் சரி கொஞ்சமாக குடிச்சாலும் சரி குடிக்கவே இல்லைனாலும் சரி டேரெக்டாக சாப்பிட்டாலும் சரின்ட்டு இப்போ கூழே தான் காய்ச்சறது காலையில். வர வர பார்த்தீங்கன்னா நல்லது சத்தானதுன்னு சொல்லிட்டு எதுவுமே சாப்பிட்றதில்ல. நல்லா அந்த ஜங்க் ஃபுட்டு பிடிக்குது, அப்புறம் பஞ்சாபியில் வாங்குறது பிடிக்குது, ஹோட்டலில் வாங்குறது பிடிக்குது. வீட்டில் சமைக்கிறதே பார்த்தீங்கன்னா காரமாக இருந்துச்சுன்னா காரமாக இருக்குதுன்றான். அவனுக்கு வந்து உப்பு பார்க்குறதும் தெரியறதில்ல, டேஸ்ட் இல்லை, அது இது இல்லைன்ட்டு. கடையில் வாங்கி வந்துட்டு கொஞ்சம் காரசாரமாக எப்படி இருந்தாலும் நல்லா கண்ணீர் ஒழுக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டே கூட சாப்பிட்றான். ஆனால் வீட்டில் கொஞ்சம் காரமாக இருந்தாலும் சரி காரம் காரம்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு இந்த ராகி கூழ் வச்சிடுறது. சத்து மாவு கூழ் வச்சாதான் வந்து எனக்கு அந்த இது ஏலக்காயோட ஸ்மெல் பிடிக்கல, அது பிடிக்கல, இது பிடிக்கலன்னு சொல்லிடுவான். ராகி கூழ் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கும் நல்லா க்ரீம் மாதிரி தான் இருக்கும், எருமை பாலும் சேர்க்கங்காட்டி. காலையிலேயே காஃபி வச்சா தொட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும், பிஸ்கட் வேணும், இல்லைன்னா பிரெட் வேணும். அப்படி ஏதாவது தொட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா எட்டு ஒம்பது மணிக்கெலாம் வந்து சாப்பிட முடியறதில்ல. பத்து மணி பதினோரு மணி ஆனால் தான் எனக்கு சாப்பாடு வேணுன்றான். அப்பையும் கூட நம்ம தான் வற்புறுத்தி கொடுக்கணும், அவன் வந்து சாப்பாடு வேணும்னு கேட்கவே மாட்டான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போயிட்டாங்க, உப்பு கரைச்சி தண்ணி கட்டுறதுக்காக. மாமாவும் வந்து அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. சஷன் ஸ்கூலுக்கு போயிட்டான். ஹஸ்பண்ட்க்கு வேலை இருந்தங்காட்டி அப்பாவும் நானும் வந்துட்டு அப்பாவோட பர்சனல் வேலையாக போக வேண்டியதாயிருச்சு. ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு வேலை இல்லைன்னா அவங்க மாமனாரும் மருமகனும் சேர்ந்து போயிருப்பாங்க, நம்மளை வந்து ஃப்ரீயாக விட்டுருவாங்க. இப்போ ஹஸ்பண்ட்க்கு வேலை வந்துட்டங்காட்டி என்ன வந்துட்டு நீ போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு என்னை தாட்டி விட்டுறாங்க. ஏதாவது இந்த பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுறது, லோன் ரினிவல் பண்ணுறது, அந்த மாதிரி இயர் எண்டில் வந்துடும்ல, அந்த மாதிரியான வேலையாக தான் போயிட்டுருக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரே நாளில் முடிஞ்சிடாது, ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்குது. விஏஓட்டெல்லாம் கையெழுத்து வாங்கணும், அந்த ப்ரூஃப் வேணும், இந்த ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு நம்ம அலைய வேண்டியதாக தான் இருக்கும். நமக்கு தேவைன்னா வந்துட்டு நம்ம அலைஞ்சு தானே ஆகணும். அந்த மாதிரி அப்பா மட்டும் தனியாக போனால் அவங்களுக்கு அவ்வளோவா பேங்க்கில் சலான் எழுத்துறதுக்கெலாம் தெரியாதுங்காட்டி யாராவது வந்து கூட போய்க்கிறது, மாமா போனாலும் சரி அப்பா போனாலும் சரி, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் கூட போய்க்கிறது. அந்த அன்னைக்கும் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாமானம் கிடக்குது. நான் எனக்கு வந்துட்டு வீட்டில் வேலை இருக்கும்போது எங்கேயுமே போகக்கூடாது, எப்படியாவது அப்படியே நைஸாக நழுவிட்டு வீட்டிலேயே வந்துட்டு நம்மளோட டைமுக்கு நம்மளோட இஷ்டத்துக்கு வேலையை செஞ்சுட்டு இருந்துக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி முடியலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே பெண்டிங் ஆயிருச்சு. அப்புறம் ஊர்லேருந்து அப்பா எடுத்துகிட்டு வந்த பாகக்காய், ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு கடையில் இந்த மளிகை சாமான் காயெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது எல்லாமே வந்துட்டு எடுத்து வைக்காம அப்படியே கிடக்குதுன்னு சொல்லிட்டு சஷ்வன் கிட்ட அட்லீஸ்ட் நீயாவது எடுத்து வைடான்னு சொன்னேன். அவன் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையில் இருக்கிறத அப்படியே பிரித்து கொட்டிட்டு போயிட்டான். அவனுக்கு தேவையானது ஏதாவது இருந்தால் அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டான். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீங்களே எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எரிஞ்சிட்டு போயிட்டான். சரி தடத்துலேயே கிடக்குதுன்னு சொல்லிட்டு நான் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அடுத்த நாள் காலையில் சரி காட்டுக்காவது போயிட்டு வரலாம், ரொம்ப ஒரு மாதிரி லேசியாக இருக்குது, ரொம்ப நம்ம வந்துட்டு நினச்ச மாதிரி இல்லை அப்படின்றப்போ, நம்ம நினச்ச நேரத்துக்கு வேலையெல்லாம் முடியலன்றப்போ ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிருச்சு. சரி ஓகே காட்டுக்காவது போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டு வந்தேன். அன்னன்னைக்கு சனிக்கிழமை காலையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ காய் மட்டும் செஞ்சு காலையிலத்துக்கு மட்டும் சரியாக போயிருச்சு. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா குழம்பும் இல்லை. சரி காட்டுக்குள்ளே போயிட்டு ஏதாவது கீரை கீது இருக்குதான்னு பார்த்துட்டு வந்தேன். அப்படியே கொஞ்சமாக அகத்திப்பூ மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டேன். சமைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, அப்புறம் அந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்கிறதுக்கு, வீடெல்லாம் கூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் ரொம்பவே லேசியாக தான் இருக்கும். வெயில் காலம் வந்தாலுமே வந்துட்டு ஐயோ வெயில் அடிக்குதே வெயில் அடிக்குதே வெறுத்து போயிருமேன்ற மாதிரி இருக்கும். குளிர்காலம் வந்தாலும் தண்ணியை தொடணுமே சில்லுன்னு இருக்குதேன்ற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு வேலையில் ஆரம்பிக்கிற லேசினஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலையில் அடுத்தடுத்த வேலையில் போய் போய் அப்படியே தேங்கி தேங்கி எல்லா வேலையுமே தேங்கி நமக்கே வந்துட்டு என்னடா இதுன்ற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிரும். என்னதான் வந்துட்டு ஒரு பத்து இருபது நாள் நாலரைக்கே எந்திரிச்சு விளக்கெல்லாம் பற்ற வச்சு வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அந்தந்த ரொட்டீன் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாலும் இந்த சஷ்வினோட எக்ஸாம் வந்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எங்கேயோ லேக் ஆச்சு, அப்படியே வந்து அடுத்தடுத்த நாள் வந்து வேலைகள் தேங்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் வந்துட்டு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. இதை சரி எப்படியாவது கரெக்ட் பண்ணி ஆகணும்டான்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்துட்டு ஓகே கரெக்ட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி எப்பயாவது ஒரு நாள் எல்லாத்துக்குமே வரும். எல்லா நாளுமே வந்துட்டு நம்மளால ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்றதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே வந்துட்டு வீடியோவை கவர் பண்ணி வச்சுட்டேன். எல்லா நாளுமே வந்துட்டு நம்ம நாலரைக்கே எந்திரிச்சிருவோம், எட்டு மணிக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு தூங்கிடுவோம்னு சொல்லிகிட்டே இருக்க முடியாது. அப்படி சொன்னால் அது வந்துட்டு பொய்யா தான் இருக்கும். லைஃப்னா வந்துட்டு இதுதான் ரியலு. ஒரு பத்து நாளைக்கு அப்படி இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி லேசினஸாகவும் இருக்கும், வேலையெல்லாம் முடிக்க முடியாமையும் இருக்கும். அது எல்லாத்துக்குமே வரத்தான் செய்யும். அதுக்காக வந்துட்டு நம்ம ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருந்துட்டு இருக்க முடியாது. அப்படி இருந்துட்டு இருந்தால் அடுத்தடுத்த நாள் அப்படியே தான் போயிட்டுருக்கோம். சரி ஓகே இந்த ரெண்டு நாள் இப்படி இருந்தாச்சு, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம எப்படா நம்மளை மாற்றிக்கலான்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணி நினைக்க ஆரம்பிச்சாதான் அடுத்தடுத்த நாள் வந்துட்டு அந்த லேசினஸ்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியானம் மூணு மணிக்கு தான் வந்துட்டு சரி அப்பா கொண்டு வந்த பாகக்காயாவது அரிஞ்சு வணக்கி மதியான சாப்பாட்டுக்கு அட்லீஸ்ட் காய் மட்டுமாவது செஞ்சிடலாம். ஏன்னா தயிர் மோர் எப்பயுமே இருக்கும், ரசமும் வந்துட்டு இருக்கும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வச்சிருவேன். சரி காயாவது செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு காய் செஞ்சுட்டு இருந்தேன். அந்த ரெண்டு மூணு நாளும் பார்த்தீங்கன்னா வீடு கூட்டுறதுமே வந்துட்டு வெளியில் போயிட்டு வந்துட்டு டைம் இல்லைன்னா கூட்டவே இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட்டுறது அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த நாலு நாளும் நான் வந்துட்டு சுறுசுறுப்பாக தான் இருந்தேன். நாலரைக்கே எந்திரிச்சிட்டேன், எல்லா வேலையும் டைமுக்கு முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட போய் சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் என்ன பண்ணுறனோ எப்படி இருக்கிறனோ அதை அப்படியே காட்டணும்னு தான் நினைப்பேன். நான் வந்து எனக்கு மறைச்சு காட்டணும்னு எனக்கு தோணவே தோணாது. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.